ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பொட்டேட்டோ ஃப்ரை தான் செய்ய போகிறேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் இதெல்லாம் கட் பண்ணி வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. கிழங்கை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு ஈஸியாக சிம்பிளாக 2 நிமிஷத்தில் ரெடி பண்ணக்கூடிய ஃப்ரை தான் இது. பாருங்கள், இப்போ வந்து கடாய் அடுப்பில் வச்சு சூடானதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டிருக்கேன். கடுகு போட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம பச்சை மிளகா 2 பச்சை மிளகா, ஒரு 4-5 சின்ன வெங்காயம், 2-3 பூண்டு பல் போட்டு உரலில் வந்து இடித்து எடுத்திருக்கேன். இது இடித்து அது இந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதங்கும் போது அது நல்ல ஒரு வாசனை வரும். பூண்டு வெங்காயம் வேண்டான்னு நினைக்கிறவங்க ஸ்கிப் பண்ணிடுங்க. பிடிச்சவங்களுக்கு போடுங்க. நம்ம சாப்பாட்டுக்கு நம்ம டேஸ்ட்டுக்கு என்ன தேவையோ சுவை தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மசாலா போட்டுக்கலாம். இப்போ இது பார்த்திங்கன்னா நான் சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா போட்டிருக்கேன். இதிலே வந்து நம்ம தாளிக்கும் போது கடுகு போடாமல் சோம்பு கூட போட்டு தாளிச்சிக்கலாம். அதுவும் வாசனையும் சுவையும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக அந்த மாதிரி ட்ரை பண்ணி ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு பொருள் வந்து நம்ம வித்தியாசமாக போட்டு போட்டு செய்யும்போது அதோட டேஸ்ட்டு வந்து நம்மளுக்கு வித்தியாசமாக தெரியும். அந்த மாதிரி செய்யும்போது எல்லோரும் கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. எப்பவும் ஒரே மாதிரி செய்யாமல் கொஞ்சம் வெரைட்டியாக அந்த மாதிரி செய்யும்போது எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பரட்டி விட்டுட்டு உப்பு போட்டிருக்கேன். உப்பு போட்டு பரட்டி விட்டு ஒரு 2 நிமிஷம் நம்ம மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். மூடி வச்சு வெந்ததுக்கப்புறமா வந்து மிளகாத்தூள் போட்டு பரட்டி இறக்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நான் இந்த சிறுதானிய தோசை வந்து வீடியோ போட்டிருந்தேன். அது ஒருத்தவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. கமெண்ட் படித்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கண்டிப்பாக அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. தப்பாக இருந்தாலும் சரியாக இருந்தாலும் அதை சொல்லிட்டா வந்து நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை மாற்றிக்கலாம். கண்டிப்பாக அந்த கமெண்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கமெண்ட் அனுப்புனவங்களுக்கு ரொம்ப நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வதக்கி விட்டுட்டு இப்போ மிளகாத்தூள் வந்து போட்டிருக்கேன். மிளகாத்தூள் போட்டு அதை நம்ம பெரட்டி விட்டுட்டு மூடி வச்சு வேக வைக்க வேண்டாம். அது மறுபடியும் சாஃப்ட் ஆயிரும். ஏன்னா நமக்கு மேலே வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாக வேணுங்கிறதுனால அப்படியே திறந்து வச்சு ஒரு 2-3 டைம் இந்த மாதிரி பெரட்டி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம்னா சூப்பராக இருக்கும். லஞ்சு பாக்ஸுக்கு தக்காளி சாதம், புளி சாதம், தயிர் சாதத்துக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் போடுங்க. பிடிச்சவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.